வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். சுகந்தன்.
சுவந்தன். சரி, இன்றைக்கு உங்களோட பர்த்டேன்னு உங்களுக்காக யாரோ சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
இருபத்தேழாவது.
இருபத்தி ஏழாவது பிறந்த நாள். சரி, இந்த இருபத்தி ஏழாவது பிறந்த நாளுக்கு யார் அனுப்பியிருப்பாங்க கிஃப்டெல்லாம்?
நமக்கு பெருசாக வார இல்லை. நான்
ஓகே, யாராக இருக்கலாம் நீ கெஸ் பண்ணுறீங்க?
வேறு வைப்பாக தான் நிரோகி.
அவங்களோட பேர்? எங்கே இருக்காங்க?
இங்கே கோயிட்டில்.
குவைட்டில் இருக்காங்க. ஆனால் அந்த பேரில் வரையில்லை எங்களுக்கு.
ம்
வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? உங்களுக்காக கணக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. லாஸ்ட் கிஃப்டில் தான் யாருன்னு சொல்லியும் இருக்குது. சரியா?
ம்
யாராக இருக்கலாம் இன்னும் நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
வேறு யாராக இருப்பாங்க? அவாக தான் இருக்கும், வேறு யாரும்.
அவங்கள தான் இருக்குமா? எதை வச்சு கொண்டு அவங்களா இருக்கலாம்ன்ற எதிர்பார்க்குறீங்க? எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
எங்களுக்கு மூணு, ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். அவங்களோட பேர்?
அக்கா மனோகரனும் கல்யாணம்.
ம் சரி, அவங்கள யாராவது செஞ்சுருந்தாங்கடா?
ம் அவங்க வீட்டில் தானே இருக்கு.
ஆ, வீட்டில் தான் இருக்காங்க. உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகள் ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரி, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
ம்
சரி, அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அதுக்கு முதல் வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாராவது செஞ்சுருந்தாங்க?
யார் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி வாய்ப்பு இல்லை. சில தெரியல அவர்
செஞ்சுருக்க மாட்டாங்க. சரி, வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
வெளிநாட்டு வேறு ஒரு அப்படி தெரிஞ்சாக்கள் இல்லை.
தெரிஞ்சாக்கள் இல்லையா? சொந்தக்காரங்களை யாரும் இல்லையா? உள்நாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கணும் ஒன்றும் இல்லை.
ம்
உள்நாட்டுக்குள்ளே யாராவது செஞ்சுருந்தாங்கடா யாராக இருக்கு?
உள்நாட்டு விவசாயிகளுக்கு கொஞ்சம் நம்ம யாரும் பெருசாக அதில் பழகிறவங்களும் இல்லை.
ஓகே,
இப்படி வாரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. அப்போ நீங்கள் சொன்ன ஆட்கள்லேருந்து தான் வந்திருக்கணும்னு எதிர்பார்க்குங்க, அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போமா? சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. சரியா? என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும்?
ம்
என்ன வந்திருக்கலாம்?
என்னன்றது தெரியல.
கெஸ் பண்ணுங்க பாப்போம், என்னவா இருக்குமெண்டு.
உடுப்புகளாக இருக்கும்.
உடுப்புகளாக இருக்கும், அப்படியா?
ம்
திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்குண்டு. திறங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக purse, shirt, shorts, T-shirt எல்லாம் வந்திருக்கு.
சோற்று.
சரியா?
ஓ
ஓகே, இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லி இருக்குது.
ம் ம்
சரி, அதுக்கு முதல் யாராக இருக்கலாம் பெரும்பாலும்?
ம்
அடுத்த கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்கு.
ஓ அதான் இருக்கும்.
அவங்களா தான் இருக்கும். வேறு ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்க, அப்படியா? சொந்தக்காரங்களையும் யாருமே அனுப்ப மாட்டாங்களா? ஒய்ஃப் தான் அனுப்பியிருப்பாங்க. எதனால் அவங்கள கெஸ் பண்ணுறீங்க?
ம்
எதனால் அவங்கள கெஸ் பண்ணுறீங்க?
அவங்கள தான் இதெல்லாம் இதெல்லாம் செய்வாங்க.
ஃபாரினில் இருக்கிறதாலே இல்லாட்டி
ம் இல்லை இல்லை, எப்பயும் வளமையாக இருக்குது.
மழமையாக அவங்க தான் செய்கிறாங்க. இந்த முறை வேறு யாரும் செஞ்சுருக்கலாமே.
சி இல்லை வாய்ப்பு இல்லை இல்லை அப்படி இருந்தால்.
அக்காக்கள் இல்லை, அம்மாக்கள் செஞ்சாங்க, இல்லாட்டி ஓ தான்.
செஞ்சுருப்பாங்க. சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம். அதில் யாருன்னு சொல்லியிருக்கு, சரியா? அதையும் பார்ப்போமா?
ம்
ஓகே ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்? ஓப்பன் பண்ணக்கூடாது. என்னவா இருக்கும்
தெரியல
கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். என்ன வந்திருக்கலாம்?
தெரியல என்ன கொஞ்சம் பார்த்து. சரி.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ம்
சரி, யார் அனுப்பியிருக்காங்க?
பைக் தான்.
வைஃப் தான் அனுப்பி. சரி, உங்களோட வைஃப் தான் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. My dear ஹஸ்பண்ட்னு சொல்லி இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
எதிர்பார்த்தீங்களா ஒய்ஃப்டே இருந்து வருமானு?
ம் நான் எதிர்பார்க்கல.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஒய்ஃபுக்கு?
ம் என்ன சொல்கிறது?
என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பிடிச்சிருக்கா உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம்?
ம்
சரி, வேறு ஏதாவது ஒய்ஃபுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்க? அவ்வளோ தூரத்துலேருந்து அனுப்பியிருக்காங்க உங்களோட பர்த்டே மறக்காமல்.
ம்
சரி, வேறு ஏதாவது ஒய்ஃபுக்கு சொல்லணும்னு இந்த நேரத்தில் ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள்.
ம்.
சரி, உங்களோட ஒய்ஃப் சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே.